அனைவருக்கும் நமஸ்காரம். Srigokulam Channel இல் இன்னைக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சூரிய பயிற்சியினால் சூரிய பகவான் தரப்போகிறார் என்று இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது சஞ்சாரம் பண்ணுறாரு. 17-7-2024 ஜூலை 17 ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஆகஸ்ட்டு 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு வருது. இந்த குறிப்பிட்ட மாதத்தில் கும்ப ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூரிய பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்டவருங்கிறத நம்ம பார்க்கணும். உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் பாவத்துடைய அதிபதி சூரிய பகவான். அவர் ஆறாம் பாவத்துக்கு இப்போ வந்து பயிற்சி ஆகிறார். ஸோ அந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கல்யாணம், காதல், இந்த மாதிரியான பர்பஸ் எல்லாமே அதில் வரும். இப்போது ஆறாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாருன்றதுனால 6 அப்படிங்கிறது என்னெல்லாம் வரும்னா ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்ற மாதிரி ஒரு பாவமாக அந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஆறாம் வீட்டுக்கு, அந்த ஆறாம் பாவத்துக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்றதுனால இந்த மாதம் ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் வீடு அப்படிங்கிறது நான் முதலே சொன்ன மாதிரி ருணரோகஸ்தானம். ஸோ ஏழாம் வீடு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பார்ட்னரை குறிக்கும். இப்போது ஒய்ஃப் இல்லைன்னா ஹஸ்பண்ட், இல்லைனா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் உங்களுடைய ஆப்போனண்ட்டில் இருக்கிறவங்க, இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். ஸோ இவங்க எல்லாருமே வந்து இந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். ஸோ அந்த ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்துக்கு வருது. அந்த ஏழாம் பாவாதிபதி ஆறாம் பாவத்துக்கு சஞ்சாரம் பண்ணுறாரு அப்படின்றதுனால ஸோ அவங்க கூடலாம் சில மனஸ்தாபங்கள் ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா வரும், பிரச்சனைகள் நிறையா வரும். இல்லை சீரியஸாகவே அவங்க வந்து இப்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து ரொம்ப நாளாக ஒரு தப்பு பண்ணிகிட்டு இருந்திருப்பார். அது வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், இல்லை தெரிஞ்சிருந்தாலும் கண்டுக்காமல் இருந்திருப்பீங்க. இந்த மாதத்தில் அது பெருசாக வெடிக்கும். நீங்கள் அவரை கொஸ்டின் கேட்குற மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் போகும். ஸோ அதனால் ஒரு பிரச்சனைகள் வரும். அடுத்தது உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூடலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப உத்தமமான விஷயமா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் சண்டை வரும், தேவையில்லாத விஷயத்துக்கெலாம் சண்டை வரும். ஸோ நீங்கள் உங்களுடைய பார்ட்னர்கிட்ட ரொம்ப சாதுவாக எவ்வளோக்கு எவ்வளோ போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். அடுத்தது ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறாம் வீட்டுக்கு சூரிய பயிற்சி ஆகிறாருன்றதுனால ருணம் அப்படிங்கிறது வந்து கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அந்த கடன் அப்படிங்கிறது ஒரு நல்ல தனமான கமிட்மெண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு சொல்யூஷனாகவே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எதுவுமே இல்லாமல் கமிட்மெண்ட்டும் இல்லாமல் நீங்கள் நார்மலாக உங்களோட லைஃப்பை ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஆப்ஜெக்ட்ஸை நீங்கள் ஒரு கடனாக வாங்கிக்கலாம். இப்போ இஎம்ஐஸ் இல்லை கமிட்மெண்ட்ஸ் அது மாதிரியான ஒரு கமிட்மெண்ட் மாதிரி நீங்கள் அந்த விஷயத்தை மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா மற்ற தேவையில்லாத ருணம் அப்படிங்கிறது வராமல் இருக்கும். ஏன்னா அந்த ருணம் அப்படிங்கிறது நெகட்டிவாக வந்துடுது அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ நமக்கு அது சாதகமாக நம்ம ஒரு முறையில் மாற்றிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இந்த ருணம் அப்படின்ற இடத்துக்கு. அடுத்தது ரோகம். ஸோ இப்போ நீங்கள் ருணம், அதாவது அந்த கடன் அப்படிங்கிறத நீங்கள் போகாமல் இருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தேவையில்லாத ரோகம் அப்படிங்கிறது வந்துடும். அந்த ரோகத்தினால நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் காசு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணக்கூடிய வீண் செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு கம்மியாகும். உங்கள் உடம்பு ரீதியாகவும் அந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் காப்பாற்றலாம். அடுத்தது சத்ரு அப்படிங்கிறதும் அந்த ஆறாம் வீடு தான். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சத்ருக்கள்னால நிறையா டிஸ்டர்பன்ஸ் வரும். இல்லை ஆல்ரெடி நீங்கள் ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸில் தான் இருக்கீங்க அவங்களால அப்படின்னா ஸோ அந்த பர்பஸில் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு சத்ரு அப்படிங்கிறது இருக்காங்க அப்படின்னா அந்த சத்ருக்கள் எல்லாருமே உங்களை விட்டு நிவர்த்தி ஆவாங்க, சரியாவாங்க, உங்களை விட்டு விலகி போவாங்க. சத்ரு இல்லாமல் நீங்கள் நார்மலாக நல்லா இருக்கீங்க ஆல்ரெடி அப்படின்னா புதுசாக சத்ருக்கள் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அடுத்தது தேவையில்லாத மனோ சங்கடங்கள், சண்டைகள், அதுவும் மெயினாக வீட்டில் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கிற எல்லார் கூடயும் தேவையில்லாத சண்டைகள், அப்புறம் உங்களுக்கு எதுலேருந்து காசு வருதோ, யார் மூலியமாக காசு வருதோ அவங்கக்கிட்ட சண்டை போடுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தேவையில்லாமல் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதுவும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கும்ப ராசிக்காரர்களுக்கும் கும்ப லக்னக்காரர்களுக்கும் இருந்துட்டு வருது. அடுத்தது 12ஆம் வீட்டை சூரிய பகவான் வந்து பார்க்குறாரு. உங்களுடைய 12ஆம் வீட்டை உங்களுடைய 6ஆம் வீட்டிலிருந்து பார்க்குறாரு. ஸோ இந்த 12ஆம் வீடு அப்படிங்கிறது வீண் செலவு அப்படின்ற ஒரு ஸ்தானம், அது விரயஸ்தானம் அப்படின்ற ஒரு ஸ்தானம் அந்த 12ஆம் வீடு. ஸோ அப்படி பார்க்குறாரு அப்படின்றதுனால வீண் செலவாக இந்த மாதம் உங்களுக்கு நிறையா அதீதத்தனமான ஒரு செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகாமல் இருந்தீங்க அப்படின்னா வீண் செலவுகள் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகும். மருத்துவமனை ரீதியான உடம்பு ரீதியான செலவுகள் உங்களுக்கு தேவையில்லாமல் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் நார்மலாக ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதுலேருந்து வெளியே வந்துடலாம். இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அடுத்தது நான் திருப்பியும் முக்கியமாக சொல்கிறேன், 7ஆம் அதிபதி 6ஆம் வீட்டில் அப்படின்றதுனால உங்களுடைய ஹஸ்பண்ட்கிட்டயோ இல்லை உங்களுடைய ஒய்ஃப்கிட்டயோ உங்களுடைய அதாவது இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் முன்ன பின்ன மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதில் ரொம்ப உஷாராக இருக்கிறது ரொம்ப உத்தமமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கும்ப ராசிக்கும் கும்ப லக்னத்திற்கும் ஒரு 50% சாதகமாக இருக்குது. மீதி 50% சுமாராக தான் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அடுத்தது மீன ராசியுடைய பலனில் நம்ம கவனிக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.